நரேந்திர மோடியின் சாதனையை பற்றி பேசும்போதே திமுக ஆட்சியின் வேதனையை பற்றியும் பேசித்தான் நம்ம அதை பேச முடியும். சாதனையும் வேதனையும் இரண்டும் பின்னி பிணைந்ததுதான். அதனால மேடைக்கு முன்னால் இருக்கிற பெரியவர்கள், சகோதர சகோதரிகள், மேடையில் இருக்கிற சகோதர சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும் நான் வணக்கம் சொன்னால் கூட ஆங்காங்கே ஒளிந்து கொண்டு கேட்டுக்கொண்டிருக்கும் இந்த திராவிட குஞ்சுகளுக்கும் நமது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். திமுக காரனுக்கு ஒரு பழக்கம் இருக்கு, என்னைக்குமே இருட்டுக்குள்ளேயே வாழ்ந்து பழகுனதுனால, எல்லா தப்பையும் இருட்டுக்குள்ளேயே பண்ணதுனால வெளிச்சத்துல வந்து மற்ற கட்சி என்ன செய்யுதுன்னு கேட்க மாட்டாங்க. அங்கேருந்து ஒளிஞ்சு நின்று கேட்டுட்டு இருப்பான். ஆனா நம்ம பெருந்தன்மையான கட்சி, அவங்களுக்கு ஒரு வணக்கத்தை போட்டு வச்சிருவோம், தப்பு என்ன இருக்கு. ஏன்னா உழைப்பை நம்பி இருக்கிற கட்சி பிஜேபி. இன்னைக்கு மேடையில் இருக்கிற தலைவர்கள் எல்லாம் கட்சியிலும் சரி சமுதாயத்திலும் சரி தங்கள் உழைப்பை செலுத்தி இன்னைக்கு மாவட்ட தலைவராக சஞ்சீவ் வந்திருக்கிறாரு, கவுன்சிலரா உமா அக்கா இருக்காங்க. இதெல்லாம் உழைப்பின் அடையாளம். ஆனால் பிறப்பை மாத்திரம் நம்பி ஆட்சி செய்வது, அரசியல் செய்வது திமுக தான். இன்னார் மகன் இன்னாரு, அதனால இவர் அரசியலுக்கு வந்திருக்கிறாருன்னு இந்த மேடையில ஒருத்தரை கூட காண்பிக்க முடியாது. எங்க அப்பாவுக்கு எனக்கு அரசியலுக்கு சம்பந்தமே இல்லை. ஒருவேளை எங்க அப்பாவுக்கு என்னை பத்தி ஏதாவது வருத்தம் இருக்கும்னா, அடா இவன் அரசியலுக்கு போயிட்டானேன்னு வேணா வருத்தம் இருக்கலாமே தவிர அரசியலுக்கும் எங்க குடும்பத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. மேடையில இருக்கிற எல்லாரும் அப்படிதான், அரசியலுக்கும் அவங்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு கட்சி, குடும்ப பின்னணி இல்லாத கட்சி, தங்கள் உழைப்பை நம்பி தேசபக்திக்காக அரசியல்ல வந்து பாரதிய ஜனதா கட்சியை தேர்ந்தெடுத்து பணியாற்றுகிற ஒரு சூழ்நிலை இருக்கிற இடத்துல குடும்பம் தான் கட்சி, கட்சி தான் குடும்பம் என்று நடத்துகிற திமுகவை எதிர்த்து சவாலாக நம்ம ஒரு அரசியல் களத்துல நிக்கிறோம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் நமக்கு என்ன சவால்? திமுக மாதிரி ஒரு குடும்ப கட்சியை எதிர்த்து நிற்கிறோம். கோடானு கோடி பணத்தை குவித்து வைக்கிற ஒரு கட்சியை எதிர்த்து நிற்கிறோம். மீடியாவை, சோசியல் மீடியாவை முழுக்க தங்கள் கட்டுப்பாட்டில், சினிமாவை எல்லாம் தங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கிற ஒரு கட்சியை எதிர்த்து பேசுறோம். கூட்டணி கட்சிகளை கூட கொத்தடிமைகளாக வச்சிருக்கிற ஒரு திமுகவை எதிர்த்து நாம் அரசியல் பண்றோம். இதெல்லாம் சாதாரண அரசியல் இல்லை. சட்டமன்றத்தில் எப்படியோ களத்தில் இன்னைக்கு எதிர்கட்சி பாரதிய ஜனதா கட்சி தான். களத்தில் எதிர்கட்சியாக இருந்து பாரதிய ஜனதா. ஏன் டாஸ்மாக் போலீஸ் பாதுகாப்பு போடுறாங்க? 50 போலீஸ் குவிச்சு வச்சிருக்கிறான் ஒரு டாஸ்மாக் அவுட்லெட்ல. எதுக்குன்னு தெரியுமா? ஒரு பிஜேபி அக்கா வந்து போஸ்டர் ஒட்டிருமேன்ற பயத்துல தான். ஒரு அக்காவுக்கு பயந்துகிட்டு 50 போலீஸ் போடுற நிலைமையில தான் இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய ஆட்சியினுடைய அவலம் இருக்கிறது என்றால் இந்த வேதனையும் சேர்த்து தான் நம்ம சொல்லணும். மோடியோட சாதனை மாத்திரம் சொல்ல முடியாது. இன்னைக்கு திமுக எடுத்துங்க, மதுரையில் எடுத்துக்கிட்டீங்கன்னா பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் இருக்காரு. அவர் யாரு? பிடிஆர் அவருடைய அன்சன்ஸ், அவ்வளவுதான். அன்சன்ஸ் தான் கட்சி. நீங்க விருதுநகர் போனீங்கன்னா தங்கம் தென்னரசு அமைச்சரா இருக்கிறாரு. அவங்க அப்பா தங்கபாண்டியன் திமுக எம்எல்ஏ இருந்தார். தங்கபாண்டியன் அண்ட் சன்ஸ் தான் இன்னைக்கு விருதுநகர்ல திமுக.
தூத்துக்குடி போனீங்கன்னா பெரியசாமி, அவருடைய மகள் கீதா ஜீவன், பெரியசாமி மாவட்ட செயலாளர் இருந்தவர், பெரியசாமி அண்ட் டாட்டர்ஸ், அதுதான் திமுக. திருநெல்வேலிக்கு போனீங்கன்னா அப்பாவு அண்ட் சன்ஸ், அப்பாவு செட்டியார் கடைன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இது அப்பாவு அண்ட் சன்ஸ் தான் திருநெல்வேலியில அந்த கட்சி. நீங்க திருச்சிக்கு வந்தீங்கன்னா KN Nehru and sons, அவ்வளவுதான். அப்பா மந்திரி, அப்பா எம்எல்ஏ, மகன் பார்லிமெண்ட்ல எம்பி. நீ டெல்லியை நீ பாத்துக்க, இங்க தமிழ்நாட்டை நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கறதா அங்க திமுக நிலைமை. பக்கத்திலே மகேஷ் பொய்யாமொழி, அவரும் அவங்க அப்பா போய் அன்பில் பொய்யாமொழி அண்ட் சன்ஸ் தான் திருச்சி திமுக. விழுப்புரம் போனீங்கன்னா பொன்முடி அண்ட் சன்ஸ், வேலூர் போனீங்கன்னா துரைமுருகன் அண்ட் சன்ஸ். இது எல்லாம் retail business, wholesale business. Karunanidhi and sons, Karunanidhi and grandsons. அவங்க தான் தமிழ்நாட்டினுடைய ஏகபோக உரிமை. ஹோல்சேல் அவங்க தான் ஹோல்சேல் ஏஜென்ட் தமிழ்நாட்டுக்கு. இப்படி குடும்பமாக கொள்ளையடிப்பதுதான் இன்னைக்கு தமிழக அரசியல், திராவிட அரசியல். இதுக்கு ஈவேரா பேரு, அண்ணாதுரை பேரு, திராவிட அரசியல்ங்கிற சாயம், இந்த பெயிண்ட் எல்லாம் போட்டுக்கிட்டு நம்ம ஏமாற்றிக் கொள்கிறார்கள். இந்த ஓட்டுக்கு பணம் கொடுத்து தேர்தலில் ஜெயிக்கிற ஒரு நடைமுறை, அதுக்கு ஆயிரம் ஆயிரம் கோடி ஊழல், இதையெல்லாம் அம்பலப்படுத்த வந்த கட்சி தான் பாரதிய ஜனதா கட்சி என்பதை நாம் தெரிவிக்கத்தான் இன்னைக்கு மக்களை சந்தித்துக் கொண்டிருக்கோம். சுப்பிரமணிய பாரதி பானான்ல, ஓராயிரம் ஆண்டுகள் ஓய்ந்து கிடந்த பின் வாராது வந்த மாமணியை தோற்போமோ அப்படின்னு பாடினானே சுப்பிரமணிய பாரதி. அந்த ஓராயிரம் ஆண்டுகள் ஓய்ந்து கிடந்த இந்திய தாய்க்கு வாராது வந்த மாமணி நரேந்திர மோடி என்பதை தமிழக மக்கள் மாத்திரம் கொஞ்சம் தாமதமாக புரிந்து கொள்வாங்க. அவ்வளவு. இந்தியா ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு புரிஞ்சிருச்சு. இங்க கொஞ்சம் இந்த திராவிட இருள் இருக்கிறதுனால கொஞ்சம் தாமதமா புரிந்து கொள்வாங்க தவிர, நீங்கள் மோடியின் புகழை தமிழகத்தில் கொண்டு வருவதற்கு தாமதப்படுத்த முடியும், ஆனால் அதை நீங்கள் தவிர்க்கவே முடியாது என்பதையும் நாம் திமுக சொல்லுவோம். You can delay it, but you cannot avoid it. நிச்சயம் நடக்கும். ஏன் மொழி வேணான்றான், இந்தி மொழி வேண்டான்றான், ஏன் மூன்றாவது மொழி வேணான்றான்? அவனுக்கு என்ன தெரியுமா பயம்? இந்தி வந்தா தமிழ் அழிஞ்சிரும் இல்ல, இந்தி வந்தா திமுக அழிஞ்சிரும். இந்தியில பிரதமர் பேசினார்னா தமிழ்நாட்டுக்காரனுக்கு புரிஞ்சிடும். மோடி பேசுறது தமிழ்நாட்டுக்காரனுக்கு புரிஞ்சுட்டா திராவிட கம்பெனியை மூடிட்டு போக வேண்டியதான், வேற வேலையே கிடையாது. திராவிட குஞ்சுகளுக்கு அப்புறம் வேலையில்லை. நேரடியா பேசினா புரியுது. இன்னைக்கு இந்தியாவில் பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா யாராவது இருக்கட்டும், அவர் எந்த மொழியிலையும் பேசட்டும், இந்தியா முழுக்க எல்லாருக்கும் புரிந்தாலும் புரிந்து கொள்ள முடியாதவர்கள் தமிழர்கள் மாத்திரம்தான். இங்கிலீஷ்ல பேசினாலும் உனக்கு புரியாது, இந்தியில பேசினாலும் புரியாது. தமிழ்ல பேசுறதுக்கு பிரதமரா வந்தா அவருக்கு தெரியணும், தமிழ் தெரிந்த பிரதமர் வரணும், இல்ல தமிழன் பிரதமரா வரணும். அவர் தமிழ்ல பேசினார்னா மற்ற ஸ்டேட்காரனுக்கு புரியாது. அப்ப இந்தியாவில் நிறைய ஒரு லிங்குவிஸ்டிக் டைவர்சிட்டி இருக்கிறதுனால இதை பயன்படுத்தி கொண்டு அரசியல் செய்கிற கட்சி அது திமுக. அதனாலதான் மூன்றாவது மொழி வேணான்றான்.
மூணாவது மொழி ஏன் வேண்டாம்? அண்ணாதுரை அவர்கள் ரொம்ப ஹானஸ்டா இருந்தார். அவர் என்ன சொன்னாரு? எங்களை எல்லாம் ஹிந்தி படிக்க சொல்றீங்க, நாங்க படிக்கிறோம். ஆனா வடக்கத்திக்காரன் தமிழ் படிப்பானா? வடக்கத்திக்காரன் ஹிந்தி இங்கிலீஷ் தவிர மூன்றாவது மொழி படிப்பானா? ஏதாவது ஒரு தென்னிந்திய மொழியை கத்துக்குவானா அப்படின்னு கேட்டார். அந்த கேள்வியில நியாயம் இருந்தது இல்ல. இன்னைக்கு அறிஞர் அண்ணாதுரை என்ன சொன்னாரோ அதை நடைமுறைப்படுத்தியிருக்கிறார் நரேந்திர மோடி. இந்தியாவில் உள்ள எல்லாரும் மூன்று மொழி கத்துக்கணும், நீயும் மூணு மொழி கத்துக்கோ. நான் தமிழ்நாடு முதலமைச்சரா இருந்தா, பிஜேபி முதலமைச்சரா இருந்தா என்ன பண்ணுவோம்? ஓடு ஒப்பாரி வைக்க மாட்டோம். ஐயோ மூணாவது மொழி வருது, மூணாவது மொழி ஒப்பாரி வைக்கிறது இளவு விடாது, என்ன ஒப்பாரி வச்சிருக்கிறதுக்கு. மூன்றாவது மொழியை, ஒரு இந்திய மொழியை தமிழன் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் தமிழ் மொழியை மற்ற மாநிலங்கள்ல கற்றுக்கொள்ள வேண்டும்னு நான் பேசுவேனா இல்லையா? தமிழ்நாடு முதலமைச்சரா, தமிழ்நாடு முதலமைச்சரா யார் இருந்தாலும் பேசலாமா இல்லையா? யோகி ஆதித்யநாத் அவர்களை சந்தித்து, ஐயா உங்கள் மாநிலத்தில் வாய்ப்பு இருக்கும் இடங்களில் எல்லாம் தமிழை அறிமுகப்படுத்துங்கள் சொல்ற உரிமை நமக்கு இருக்கா இல்லையா? தமிழ் ஆசிரியர்கள் நான் அனுப்புறேன், தமிழ் பாடநூல் நான் அனுப்புறேன். லியோனி தலைவரா இல்லாம இருக்கணும், இல்லைன்னா தமிழ் பாடநூல் ரொம்ப கேவலமா இருக்கும். லியோனியை வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு நல்ல தமிழ் ஆசிரியர்களை வைத்துக் கொண்டு தமிழ் பாடநூல் தயாரிச்சு நான் அனுப்புறேன். இன்னும் சொல்ல போனா அதுக்கான செலவை கூட நாங்க ஏத்துக்கிறோம், தமிழை அறிமுகப்படுத்துங்க சொல்லு. ஏதாவது ஒரு இந்திய மொழி மூன்றாவது மொழின்னு தானே சொல்லப்பட்டிருக்கு தேசிய கல்விக் கொள்கையில. இவர் ஏத்துக்க மாட்டார். கடையநல்லூர் ரயில்வே ஸ்டேஷன்ல போய் அழிக்கிறான், பெயிண்ட்டை வச்சு தாரை வச்சு அழிக்கிறான், இந்திய ஒழிக்கிறானா. கடையநல்லூர்னு இங்கிலீஷ்ல எழுதியிருக்கு, அதை அழிச்சிட்டு இருக்கான், இங்கிலீஷ்ல அழிச்சிட்டு இருக்கிறான். என்னன்னா அது மூணாவதா இருக்கு. ஸ்டாலின் மூணாவது மொழி தான் வேணான்னாரு. மேல தமிழ்ல கடையநல்லூர் இருக்கு, நடுவுல இந்தியில இருக்கு, மூணாவதா இங்கிலீஷ்ல இருக்குல்ல. மூணாவது மொழி வேணான்ட்டார்ல எங்க தலைவர், மூணாவது மொழி அழிச்சுட்டான். நல்ல வேளை அதுல கனிமொழின்னு இருந்து அதையும் பெயிண்ட் போட்டு அழிச்சிருப்பான். மும்மொழி எங்களுக்கு மும்மொழி கனிமொழியா இருந்தாலும் மும்மொழி வேண்டான்னு அழிச்சிருப்பான். எப்படி படிச்சவன் வச்சுக்கிட்டு எப்படி கட்சி நடத்துறாங்க பாருங்க. 200 ரூபாய் சரக்கு வாங்கி கொடுத்தா கட்சி நடத்துற கட்சி எங்களை பத்தி பேசுறதுக்கு துப்பு இல்லாதவனி 200 ரூபாய் டாஸ்மாக் சரக்கு வச்சு கட்சி நடத்துற. இன்னைக்கு தமிழ்நாட்டில் நமக்கு என்ன சவால்? திமுக மாதிரி ஒரு குடும்ப கட்சியை எதிர்த்து நிற்கிறோம், கோடானு கோடி பணத்தை குவித்து வைக்கிற ஒரு கட்சியை எதிர்த்து நிற்கிறோம். மீடியாவை, சோசியல் மீடியாவை முழுக்க தங்கள் கட்டுப்பாட்டில், சினிமாவையெல்லாம் தங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கிற ஒரு கட்சியை எதிர்த்து பேசுறோம். கூட்டணி கட்சிகளை கூட கொத்தடிமைகளாக வச்சிருக்கிற ஒரு திமுகவை எதிர்த்து நம்ம அரசியல் பண்றோம். இதெல்லாம் சாதாரண அரசியல் இல்லை. சட்டமன்றத்தில் எப்படியோ களத்தில் இன்னைக்கு எதிர்கட்சி பாரதிய ஜனதா கட்சி தான். களத்தில் எதிர்கட்சியாக இருந்து பாரதிய ஜனதா. ஏன் டாஸ்மாக் போலீஸ் பாதுகாப்பு போடுறாங்க?
50 போலீஸ் குவிச்சு வச்சிருக்கிறான் ஒரு டாஸ்மாக் அவுட்லெட்ல. எதுக்குன்னு தெரியுமா? ஒரு பிஜேபி அக்கா வந்து போஸ்டர் ஒட்டிருமேன்ற பயத்துல தான். ஒரு அக்காவுக்கு பயந்துகிட்டு 50 போலீஸ் போடுற நிலைமையில தான் இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய ஆட்சியினுடைய அவலம் இருக்கிறது என்றால் இந்த வேதனையும் சேர்த்து தான் நம்ம சொல்லணும். 2026 எழுதி வச்சுக்கோங்க. ஒரு சினிமாவில் ஒரு நடிகர் சொல்லுவார்ல, மார்க் my words அப்படிம்பார்ல, அது மாதிரி மார்க் my words. இங்க IAS, intelligence, police எல்லாம் இருப்பீங்க. 2026 மே மாசத்துக்கு அப்புறம் தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி இருக்காது. இதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். தமிழ்நாடும் தேசிய நீரோட்டத்தில் இணைஞ்சு விடும். நேஷனலிசம் அந்த அலைன்மெண்ட்ல தமிழ்நாடு இணைய போகுது 2026. அந்த மாற்றம் எப்படி வரும்னு எங்களுக்கு தெரியாது. ஒரே நாள் இரவு தான் ரசவாதம். ராத்திரி படுக்க போறப்ப கலைஞர் வாழ்கன்னு போட்டு தூங்க போறவன் காலையில எந்திரிக்கிறப்ப பாரத் மாதா கி ஜெயன்னு சொல்லிட்டு எந்திரிக்க போறான்.
என்னவோ வந்து அவர் பேசின பேச்சிற்கு நான் அந்த வார்த்தைகளை நான் ரிப்பீட் பண்ண முடியாது. Already I have put it in my Twitter and WhatsApp. வந்து இது பொம்பளை சமாச்சாரம் தான், வேற ஒரு டேஷ் இல்லை. ஷூ போட்டுக்குவான், சென்ட் அடிச்சுக்குவான், கோட்டு போட்டுக்குவான், சரக்கு இல்லை, மிடுக்கு இல்லை. அதனால் மற்ற சமுதாயத்தினுடைய பெண்கள் எல்லாம் வந்து ஒரு 3 ஜாதியை சொல்லி அவங்கள்ட்ட வர்றாங்க. 10 மாதம் படுத்திருந்தாலும் தொடச்சிண்டு வாடின்னு கூட்டின்னு போகிறாங்க. இத்தனையும் திருமாவளவன் பேசினாரா பேசலையா? அதையுமே இல்லைங்கிறார். அதே மாதிரியா அன்னைக்கு பேசும் பொழுதும் எங்கே ஏதாவது ஒரு இடம் தமிழ்நாட்டில் காமாட்சியம், அவர் சொன்ன காமாட்சியம் கோயில் திருவரங்கமே ரங்கநாதன் கோயில் எடுத்துக்கோமே நம்ம, அது புத்த விகாரில் கட்டப்பட்டதா? இது என்ன பொய், பித்தலாட்டம், அயோக்கியத்தனம். அவர் யாரை வச்சு கொண்டு சொல்றார்? இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் என்ன? இப்படின்லாம் பேசினதே எதுக்குன்னு சொன்னால், ஜாதி மோதல் வந்தால் தான் மதம் மாற்றம் பண்ண முடியும், அதை பயன்படுத்தி. அதனால் மதம் மாற்றுகின்ற தீய சக்திகள் கோயம்புத்தூரில் 98 குண்டு வச்ச அல்லும்மாவில் இருந்தவர்கள் இன்னைக்கு பல்வேறு பேரில் பல்வேறு அமைப்புகளின் பேரில் இருந்து கொண்டு இருக்கிறார்கள். ஆகவே அந்த ஜிகாதி பயங்கரவாதிகள் மேடையில் ஏறி பேசுகிறார். அப்படி பேசுறதுல தெளிவாக சொல்றார், சிவன் கோயில்கள் பெருமாள் கோயில்கள் இடிக்கப்பட வேண்டும், தரைமட்டமாக்கப்பட வேண்டும். அங்கு பள்ளி கொண்டிருக்கின்ற ரங்கநாதனுடைய கோவில் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டு புத்த விகார் கட்டணும்னு ஷோமி எவிடன்ஸ்கிறேன். வாதம் என்ன வாதம்? வாதம் என்ன வாதம்? ஒரே வாதம், இந்த நாட்டில் வந்து இந்துக்களை கன்வெர்ட் பண்றதுக்காக கன்வெர்ட்டிங் ஆன்டி நேஷனல் ஃபோர்ஸஸோட சேர்ந்து கொண்டு அவர் பேசுகிற ஒரு ஒரு மேடையும் அப்படித்தான். அங்கு வந்து லஷ்கர் இ தொய்பாவனுடைய இவன் யாராவது கைது பண்ணியிருந்தா காஷ்மீரில் இங்கே போராட்டம் நடத்துவார். வாய் தேச விரோதிகள் ஆதரிக்கிறதுங்கிறது இவருக்கு என்ன பிரதிஜையா?
ஆகவே இன்னைக்கு திருமாவளவன் சமூக பதட்டம், ஜாதி கலவரத்தை தூண்டுவது இந்த விதத்தில் தொடர்ந்து நடக்கிறதுனால தமிழக காவல்துறை குண்டர் சட்டத்தில் திருமாவளவனை கைது பண்ணாதான் சமூக பதட்டம் இருக்காது. இவங்களுக்கு என்ன, அங்கே ஜவாஹர்லா போட்ட பிரியாணிக்கு பேசணும். அவ்வளவு மோசமான ஒரு நபர். அதனால திருமாவளவன் பேசினது முழுக்க என்கிட்ட சிடி இருக்கு. ராமர் கற்பனை கதாபாத்திரங்கிறார். நீங்க யார் இயேசுநாதருக்கு? நான் கூட ஒரு புக்கு படிச்சிருக்கேன், Jesus never exist. I am having that book. அதுக்காக நான் பேச முடியுமா? அது பேசலாமா? நான் பேச மாட்டேங்கிறேன். நான் இது வரைக்கும் பேசினது இல்லை. அவர் பேசியிருக்கிறதுக்காக நான் உதாரணத்துக்காக சொல்ல வேண்டியிருக்கு. I am having that book written by a British national Christian. The church preceded Jesus by 300 years. Jesus is a fictitious character because they wanted a cult figure. இப்படியெல்லாம் அந்த புஸ்தகத்தில் எழுதியிருக்கு. But we don't believe in it. We respect the belief of every religion. நான் திருப்பியும் தயவு செய்து ஊடக நண்பர்கள் ராஜா பேசினதை திரித்து விட வேண்டாம் அப்படின்னு தயவு செய்து கேட்டுக்கிறேன். நான் எங்களுக்கு அதில் நம்பிக்கை இல்லை. ஆனால் மாற்று மதத்தினர் மேடையில் ஏறி திருமாவளவன் இது வெறும் அம்பு தான் கொடுக்குற கன்சிடரேஷனை கொடுத்தா அதுக்காக பேசக்கூடிய நபர். அதுக்கு முன்னாடி அவர் பேசின ஒரு புஸ்தகமே போட்டிருக்காங்க, திருமாவளவனின் உரை வீச்சு, ராமர் பாலத்தை வெடி வைத்து தகர்ப்போம். இவ்வளவு பெரிய வன்முறைவாதி அப்பனா வெடி வைத்து தகர்ப்போம்னு பேசியிருக்காருன்னா வெடி அவர்கிட்ட இருக்குன்னு தானே அர்த்தம். அதனால தமிழ்நாட்டில் இன்னைக்கு ஜிகாதி பயங்கரவாதிகள், கிறிஸ்தவ மதமாற்றும் சக்திகள், கம்யூனிஸ்டுக்கள், காங்கிரஸ்ல ஒரு செக்ஷன், இவங்க எல்லாருமா ஒன்னா சேர்ந்து தமிழ்நாட்டில் மிகப்பெரிய கலவரத்தை உண்டு பண்ண முயற்சி செய்கிறார்கள் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. நான் தான் ஏற்கனவே திமுகவுக்கு சொல்லியிருந்தேன், உங்களுக்கு முதுகெலும்பு இருக்குமானால் இப்போ ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் அறிவிங்க. 100 டாப் டிஎம்கே லீடர்ஸ் பட்டியல் வச்சிருக்கேன். அவங்களோட குழந்தைகள், பேர குழந்தைகள் எங்கே சிபிஎஸ்சி பள்ளிக்கூடத்தில் ஹிந்தியும் சம்ஸ்கிருதமும் படிக்குதுன்னு அந்த 100 பேர் வீட்டுக்கு முன்னாடி நான் போராட்டம் நடத்துவேன். அதை பூரா டிசியை வாங்கி இங்கே சமச்சீர் கல்வி பள்ளிக்கூடத்தில் சேருன்னு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அவங்க இதை பற்றி பேசலை. இப்போவும் சொல்கிறேன், உங்களுக்கு தைரியம் இருந்தால் ஆளுநருக்கு எதிராக நீங்கள் போராட்டம் நடத்துங்க. சட்டப்படி எப்படி எதிர்கொள்கிறதுங்கிறது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் தெரியும், ஆளுநருக்கும் தெரியும்.